தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ Yogi Ramsuratkumar சத்குருவே நமக. குரு மாதா குரு பிதா குரு சகல வந்து தஸ்மை ஸ்ரீ Yogi Ramsuratkumar சத்குருவே நமக. அகண்டமண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்சிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ Yogi Ramsuratkumar சத்குருவே நமக. ஓம் நம சிவாய. எல்லாரும் சேர்ந்து பாடணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம, ஓம் நம சிவாய. சிவ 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 சிவாய நம ஓம். அரஹர அரஹர நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. அருள் பெரும் ஜோதி சிவாய நம ஓம். தனிப்பெரும் கருணை நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணச்சடா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணச்சடா.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, எத்தனை கோடி இருந்தாலும் ஓம் நமசிவாயன்னு ஒரு தடவை சொல்லிட்டான்னா அவனுக்கு பிறவா யாக்கை பெரியவன், அவனுக்கு பிறவியே கிடையாது. சாமி சொல்லுவார், யோகிராம் சொல்லுவார், இங்கே எவ்வளவு தடவை அவங்க சதாசிவம் அண்ணாச்சி அவங்க தலைமையில் எத்தனை இடங்களில் சிவபாராயணங்கள் அதுபோல் காணிமடத்துலேயே வந்து பண்ணியிருக்காங்க. பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சொன்னார், நீ உலகமெங்கும் போவிக்காதன்னு திடீர்னு ஒரு வார்த்தையை போட்டார். ஏன் போட்டார்னு எனக்கு ஒரு புரியலை. அப்போ நான் வக்கீலாக இருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு எல்லாம் சென்று அங்கே போனால் என்ன கேட்குறாங்க, சிவபுராணம் சொல்லுங்க. அவங்க பாடும்போது பாடுவாங்க, பாடிட்டு என்னை கேட்குறாங்க, நீங்கள் திருவண்ணாமலை குருவாக தானே வச்சு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி எங்கே கேட்குறாங்க. அங்கே பானா எல்லாருமே ஓம் ஓம் ஓம்மா. அவ்வளவு தமிழர்கள் தான் லண்டனில் இருக்காங்க. ஓம் ஓம் போனோன்னா ஓம் ஓம் நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயம்மா. யாராவது நம்ம சொல்கிறோமா? சொல்றது இல்லை. சொல்லணும். நம்ம வீட்டில் இருக்க ஆளுகளை சொல்ல வைக்கணும், அன்பர்களை சொல்ல வைக்கணும். ஒரு ஒருவருக்கு சந்திச்சா வாங்க ஐயா வணக்கம் அப்படிலாம் விட்டுறணும். ஓம் நம சிவாய, ராம் ஜெய் ஸ்ரீராம், சீதாராம் ராதேஷாம். இங்கே வடநாட்டுக்கு போனால் அது சொல்லுவான், சீதாராம் ராதேஷாம்மா. அதை ஏன் நம்ம சொல்ல மாட்டேங்கிறோம்? இவ்வளவு வைணவத்தில் நம்ம எவ்வளோ சிறப்பாக இருக்கோம். எல்லாரும் பாடுறீங்க, குழந்தைகளெல்லாம் அவ்வளோ தேவாரம் திருவாசகம் படிக்கிறாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். இப்போ வந்தோடனே பார்த்தா ஒரு 2000 3000 பேர் கூடியிருக்காங்க. என்னை கொண்டு விட்டுருக்கு. விட்ட உடனே அவங்க உங்கள் குரு யார் அப்படின்னாங்க. அவங்க குரு திருவண்ணாமலை இருக்கார், யோகிராம் சுரத்குமார். அப்படியா? அப்போ திருவண்ணாமலை பதிகத்தை பாடு சொல்லலை. ஏதாவது தெரியுதா நீ? எங்கள் சாமி அவர் வடநாட்டுக்காரில், அவருடைய பிறந்த ஊர் காசி. அவருக்கும் தமிழுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அந்த பாட்டை நீ பாடணும் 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 எனக்கு நான் கண்டதிலிருந்து பாட சொல்லுவார். அப்போ தினம் செஞ்சு பாடுவேன். சுவாமி ஏன் இப்படி போட்டு பண்ணுறாரு நினைப்பேன். அதுக்கு விடை எனக்கு ஒரு 35 ஆண்டுகளுக்கு பின்னால் கிடச்சிது. அப்போ பார்த்துங்க, விண்ணாளும் தேவர்க்கும் மேலான வேதியனை, விண்ணாளும் தேவர் மேலான வேதியனை, மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை, தன்னார் தமிழ் அளிக்கும் தன்னார் தமிழ் அளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை, பெண்ணாளும் பாகனை பேணி பெருந்துறையுள் கண்ணார் கழல் காட்டி, கண்ணால ஜாட காட்டி கூப்பிடுறார். கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் காண் அம்மானாய். ஆ கண்ணார் கழல் காட்டி, கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் காண் அம்மானா. இப்போ கூட வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கெல்லாம் வந்து ஒரு கலெக்டர் போய் கேட்காரு ரஜினிகாந்த் கிட்ட, இந்த எல்லாரும் இருட்டில் கிரிவலம் வர்றாங்க சாமி, அப்போ ஏதாவது அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க சாமி. ஒரே ஆள்கிட்ட கேளு, எல்லார்ட்டையும் போய் பிச்சை கொடுக்கக்கூடாது, ஒரே ஆள்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டார். இந்த ஆள் மறைச்சிட்டான், அரசு அதிகாரி இல்லையா, இவர் போய் கேட்டார், இப்படி நீங்கள் பண்ணணும், நான் ஒரு லைட்டுக்கு போடுறேன்னு சொல்லி எல்லாம் இதெல்லாம் பத்திரிகையெல்லாம் வந்து ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்லாம் வந்து உடனே அடுத்தாப்புல இவருக்கு ஒரு யோசனை, திரும்ப ஃபோன் பண்ணுறாரு. அந்த கலெக்டர் சொல்கிறாரு, இப்படி ஒரு சங்கதிங்கிறத சொல்லாமல் திரும்பியும் மறைக்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டார். ஏதோ ஒரு மகான் இதில் பெரிய மகானுடைய ஒரு தலையீடு இருக்குது, இல்லைன்னா நீ வந்து கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் தான் Yogi Ramsuratkumar, பிச்சைக்கார சுவாமி. குடுக்கவட்டை சிரட்டை கொண்டு வந்திருப்பேனடா ஆண்டி மகன் ஆண்டி யாருக்கடா அஞ்சுவேன். நம்ம உங்க பக்கத்தில் இருக்கார முன்னால் அரசியல் எப்பவும் நம்ம வக்கீல் ஆஃபீஸில் தான் இருப்பார். அப்போ நான் தொழிலாளர் சங்கத்துக்கு தலைவராக இருக்கேன். அப்போ அவர் வந்திருப்பார், ஜான்சன் ராணி இங்கே ஜான்சன் ராணி அடிக்கடி பார்ப்போம். ஆனால் இவ்வளவு ஈடுபாடாக இந்த இருளப்ப மண்ணுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் பெருமை, சிவனுடைய அருள் பொங்கி ததும்பி பூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா அவங்க அப்பாலாம் செய்த ஒரு தொண்டு ஊர் ஊரா ஊர் ஊரா எந்த ஒரு பிரதிபலனும் இப்போ பாகவதர்கள்லாம் கொண்டு போய் பாட வச்சு அது யாரும் செய்ததில்லை. அது இருளப்ப மண். நான் உடனே வேறு ப்ரோக்ராம் இருந்த கூட நான் சொல்லிட்டோம், எப்படியா ஜான்சராணி வந்துடுவோம் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி நாங்கள் முதல்ல இங்கே வந்துட்டோம். 4 மணிக்கெல்லாம் வந்தாச்சு. எதுக்கு சொல்கிறேன்னா, அப்படிப்பட்ட இந்த சிவனுடைய நாமத்தை நம்ம எல்லாருக்கும் சொல்ல சொல்லணும். ஒரு ஒரு ஒருவர் சந்திக்கும் போது ஓம் நம சிவாய நம சிவாய வாங்க பாருங்க. புல்லாகி பூண்டாகி புழுவாய் மரமாய் பல்வருகமாகி பாம்பாய் பறவையாய் கல்லாய் மனிதர் இத்தனை பிறகு பிறகு கல்லுக்கு அடுத்தல மனுஷன் கிடச்சி நீ என்ன சாதிச்சிருக்கா?
ஒன்றும் சாதிக்காது. அப்போ அதை நம்ம திங்க் பண்ணணும், அதை யோசிச்சு பண்ணணும். அடுத்தாப்புல மதுரை எம்பதியை சாமி கேட்குறார், சொல்லித்தரார். ரெண்டாவது அவன் கேட்குறான், மதுரை எம்பதியை படிக்க. அண்ணனே என்னை ஆட்கொண்டருளிய அமுதே, விண்ணிலே மறைந்து அருள் புரி வேதநாயகா, கண்ணினால் திருக்கயிலையில் நின்ற நின் போலும் நன்னி நயந்து அருள் புரியெனப் பணித்தார். உனக்கு பணி செய்ய உந்தனை என்னாலும் நினைக்க வரம் தருவாய் சொக்கநாதா, மதுரை சொக்கநாதா. சிவநாமத்துடைய பெருமை என்ன? கல்லிலே கூட்டி கடலிலே பாய்ச்சினாலும் நற்றுணை யாவது நமச்சிவாய். சொற்றுணை நாங்கள் இதெல்லாம் கொண்டு வரணும்னு நினச்சோம். மாநாடு தானே நடந்தது. இல்லைன்னா இப்போ இல்லை, எல்லாரும் மியூசிக் பார்ட்டி அவ்வளோ வந்து பாடி ஆட ஆரம்பிச்சிடுவாங்க. எங்களுக்கு நர்த்தன பஜனை எல்லாரும் ஆடணும், ஆடி பாடி ஆனந்தமாட்டு அந்த சிவனுடைய நாமத்தை சொல்லணுங்கிறது தான் எங்களுக்கு. எல்லா வெளிநாடுகள்லையும் பாருங்க, இன்னைக்கு பார்த்தா Kanimadam கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்குது, ஒரு 8 கிலோமீட்டரில் இருக்குது. இன்னைக்கு உலகமெங்கும் தெரியும், உலகமெங்கும் கோயில்கள் கட்டப்பட்டிருக்கிறது. Yogi Ramsuratkumar பேரால் மலேசியாவில் 2 கோயில், ஸ்ரீலங்காவில் கட்ட முடியாது, அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்ற லண்டனில் எல்லா நாடுகள்லையும் இருக்குது. காரணம் என்ன? குரு கிருபை. குரு யாரு? தட்சிணாமூர்த்தியாக வந்து யாரு? பெருமான் தான், சிவபெருமான் தான். இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டினார், சும்மா இரு சொல்லற. அப்படிப்பட்ட ஒரு இது கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு விழா எடுக்கிறது பெரிய பேரானந்தம். அவங்களுக்கு அடையாள அட்டை கொடுக்குது. இந்த பாருங்கள், என்ன ஒன்று, நான் இமயமலைக்கு போயிருக்கோம். போயிருக்கும்போது நடந்து போயிட்டே இருக்கோம். டப்புன்னு ஒருத்தன் ஒரு சாமி முடிஞ்சு வரார். நான் நீங்கள் உங்கள்கிட்ட காட்டுறேன், நான் நீங்கள் எடுத்துகிட்டு வரல. இவ்வளவு பெரிய உத்தராட்சம். என்ன சாமி எனக்கா போடுங்கோ.
இல்லை, காமிச்சேன், பேசு.
அவ்வளோ பெரிய உத்தராட்சம் நான் பார்த்ததே இல்லை. அப்போ நான் மலேசியாவில் போட்டு போகிறேன், சிங்கப்பூரில் ஒரு சைனீஸ் கேட்குறான், இதை 1 கோடிக்கு தரலாமாங்க. விலைக்கு ஐயா அவ்வளவு சிறப்பு ருத்ராட்சத்திற்கு. அதை அணிஞ்சிருந்தா என்ன ஆகும்? நோய் நொடி இன்றி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழுங்க. மகளிரெல்லாம் எல்லாரும் ஓடணும். அது நமக்கு கிடைச்ச சொத்து. என்ன இந்த பாருங்க, இதெல்லாம் ஒருத்தர் கொடுத்தது தான்.
இவ்வளோ கிடக்கு, ஒரு 5 மூடையில் இருக்கு வெளிநாட்டு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, அடியார்கள் வந்தால் கொடுக்கலான்னு பார்ப்பேன். சில பேர் நான் இது போட்டால் எங்கள் வீட்டில் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு. இல்லைப்பா, எப்படி இருந்தாலும் இரு, ருத்ராட்சம் கழுத்தில் கட்டியாகும் சொல்லி சிலவங்களுக்கு ஒரு 2 மூடை வச்சுருக்கேன். யாருக்கு தேவை இருந்தாலும் வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். என்ன என்று கூறி இந்த விழா சிறக்கவும் குருநாதனுடைய திருவருள் எல்லாருக்கும் கிடைக்க. இன்னைக்கு பாருங்களேன், குருநாதனை பற்றி ஒரு சிறப்பு சொன்னாங்க. நீங்கள் சொன்னீங்களா? ஒரு குரு நினைத்தால் எதையும் சாதிக்கலாம். குரு தான் சிவபெருமான். அப்போது இப்போ நாங்கள் அந்த குருநாதர் Yogi Ramsuratkumar பற்றி ஐயா வைகுண்டர் சொல்லார், உடுக்கவட்டை சிரட்டை கொண்டு வந்து இருப்பேனேடா, ஆண்டி மகன் ஆண்டி யாருக்கடா அஞ்சுவேன், பாண்டி மகன் பாண்டி பண்டார கிழவன் பதி வைத்து பிடித்து விடுவேன். நம்ம தலைவரை பதி வச்சு சாமி பிடிச்சிக்கிட்டார். எல்லா நிகழ்ச்சியிலையும் கலந்து கொள்வார். இது எதுக்கு சொல்கிறேன்னா, 3 வகையான தீட்சை. ஒன்று ஸ்பரிச தீட்சை. நீங்கள் எல்லாருடைய வீட்லையும் பாருங்க, நீங்கள் சிவனை குருவாக வச்சுக்கோங்க. சிவனை குருவாக வச்சு முதல் வழிபாடு அவருக்கு தான். அப்போ ஸ்பரிச தீட்சை கிடைக்கணும்னா என்னது? கோழி முட்டையை போடு, அடகாக்குது, குஞ்சு பொறிக்குது, அதுக்கு பிறகு அதை அணைச்சிக்கிட்டு இருக்கு. அதே போல் சத்தான குருநாதர்கள் போலி குருக்கள்கிட்ட போய் மாட்டக்கூடாது. இப்போ எல்லாம் காசு தான், கார்பரேட் மாதிரி என்ன மாதிரியே போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி போய் மாட்டிக்கூடாது. அப்போது அப்படிப்பட்ட ஒரு குருநாதன் கிடைச்சிட்டான உன்னை அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போவோம். அது அடுத்த ஸ்டெப். இன்னைக்கு நான் உலகம் முழுவதும் பொன் காமராஜ் தான் கன்னியாகுமரி மாவட்டம் தான் தெரியும். இதுக்குள்ளே தான் அடக்க குண்டிச்செட்டுக்குள்ளேயே குதிரை ஓட்டின போல கொஞ்ச நாள் நடந்தேன். இப்போ எல்லா நாடுகள்லையும் கொஞ்சம் கூப்பிட்றான், வர போக வேண்டியிருக்கு. அது காரணம் என்ன? குரு கிருபை. ஹிந்தியில் ஒரு பாட்டு உண்டு, யாரு இவர் பாடுறார்? கபீர்தாஸ், முஸ்லீம். குரு கிருபா அஞ்சன பாயோ மேரி பாயி ராம பினா கச்சு தேகத்துனாகி. ஓம் நமச்சிவாய. எந்த பக்கம்? இந்த பக்கம் அம்மா நான் சொல்லுங்க. ஓம் நமச்சிவாய சொல்லுங்க, பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி. அப்போ பார்த்தீங்கன்னா இது காரணம் என்ன? குரு கிருபை. நீ எத்தனை நம்ம தெய்வத்தை கேட்கலாம், குருவாட்டி வந்தவர் அவர் தான். இருந்தபடி இருந்து காட்டு. அடுத்தால ரெண்டாவது நயன தீட்சை. நயன தீட்சை சார் பேசுனீங்க. அப்போ என்னன்னா, கடலில் முட்டையை போடு மீன், அது பார்க்குறதுலே பொறிக்குது. அதே போல் ஒரு சத்தான குருநாதர்கள் உன்னை பார்க்கும்போது நீ பொறிச்சிருவா, உன்னை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ பண்ணிடுவார். அதே போல் எண்ணத்தால் சாமி சொல்லுவார், distance is not a barrier to this beggar, wherever you are you chant this beggar name. இந்த பிச்சைக்காரனுடைய பேரை சொல்லி நான் அங்கே வருவேன். யோகி ராம் சுரத்குமார்லாம் வந்துடுவேன். அது என்ன செய்யும்? ஆமை என்ன செய்யும்? கடல்லேருந்து கரையில் மண்ணை நோண்டி முட்டையை போடுது. முட்டையை போட்டு அது அங்கே போய் இருந்து சிந்திக்குமா, அதே சிந்திக்கையில் பொறிக்குது. அதே போல் சத்தான குருநாதர்கள் இதெல்லாம் செய்வாங்க. அது சிவனடியார்கள் தான் பண்ண முடியும். அதில் குருவாக இருப்பாங்க இல்லையா, எவ்வளோ எவ்வளோ இருக்காங்க. அப்போ அந்த இதை பிடிக்கணும். பிடிச்சோம்னா நம்ம சம்சார சாகரத்தில் இருந்து தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம். பாடுங்க. சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டிய ஆசை, ஆசை சொல்லுங்க, ஆசை பேராசை என்னும் பாறை கப்பல் ஏற வேண்டாம். சிவ சிவனே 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 என்று தாண்டி விடலாம். சிவனே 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 என்று தாண்டி விடலாம். ராமா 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 என்று தாண்டி விடலாம். தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம். சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம். அதனால இப்போ நீங்கள் ஒரு நல்ல ஒரு குருநாதன் கிடைச்சிட்டானா, எல்லாரும் வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா, நான் யாரையும் குறிப்பிட்டா சொல்லலை, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவங்க வீட்டில் பெரிய படம் வச்சிருக்கோம். குருநாதருக்கு தான் முதல் வழிபாடு, சிவனுக்கு தான் சிவன் படத்தை பண்ணுவான். மற்ற இடங்களில் பண்ணால் அது இது எல்லாம் பண்ணிடுவான். அவங்களால கொடுக்க முடியுமா? குருநாதன் பார்க்க பார்வையே எல்லாம் கொடுத்துருவான். கொடுத்ததும் இல்லை, அவன் குரு ததாதி எதையும் கொடுக்கக்கூடிய வள்ளல். ஆனால் மற்ற கோயிலில் போய் நின்னோம்னா நம்ம லிஸ்ட்டு பின்னால் போகணும். முந்தின ஜென்மாவில் என்ன கொலை செய்தான், கொள்ளை செய்தான், எவ்வளவு இது இதெல்லாம் பண்ணாங்கிறது அது வரும். ஆனால் குரு கிருபை கிடச்சிட்டோன்னா சம்சார சாகர பாருங்க, அவர் பகவானே யூஸ் பண்ண அந்த விசிறி, விசிறி சாதாரணப்பட்ட விசிறி இல்லை, அது பட்டாலே சகல பாவமும் தீரும். அதை அவர் கொடுத்துட்டார். அவர் வச்சிருந்த பொருள் எல்லாம் காணிமடத்தில் இருக்குது. காரணம் என்ன? இங்கே உள்ள அவங்க அப்பா போகிற உள்ள ஆள், நான் வக்கீலாக இருக்கும்போது வக்கீல் இந்த இடத்துல இது இருக்குது, இங்கே வந்துருங்க, நாங்கள் ஸ்கூட்டரை எடுத்துகிட்டு போயிடுவோம்.
அவ்வளவு ஒரு ஆன்மீகத்துக்கு உயர்வு கூட்டி சிவநாமம் சொல்ல வச்சது, சிவன் கோயிலை கட்ட வச்சது இந்த இருளப்ப தான். அவங்களுக்கு அவர் எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி வாழ்ந்து இவங்களுக்கு வந்திருக்கின்றவர்கள் யாவரும் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்று கூறி பல்லாண்டு வாழ.